ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் பொண்ணோட மாராப்பு ஃபங்க்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதோட full length video R K family vlogsல upload பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃபங்க்ஷன் ஈவினிங் தான் வச்சுருந்தோம். பாப்பாவை ஒரு மூணு மணி போல் மேக்கப்புக்காக அம்பிகை பிரைடல் ஸ்டுடியோவுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஹேர் ஸ்டைல் மேக்கப் ரெண்டுமே பாப்பாவுக்கு சூட் ஆகிற மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. மேக்கப் முடிஞ்சதும் ஃபங்க்ஷன் நடக்கிற ஹாலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஃபங்க்ஷனில் முன்னாடி வச்சுருந்த பிளேட்ஸ் எல்லாமே சீதனம் பிளேட் டெக்கரேஷன் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபங்க்ஷனுக்கு நாங்களே கெஸ்ட் மாதிரி தான் வந்துட்டு போனோம். எல்லா ஒர்க்கையுமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டோம். மாறாப்புனா என்னன்னு சிலர் கேட்டிருந்தாங்க. பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி தாய் மாமா கையால் எடுத்து கொடுக்குற சேலை தான் ஃபஸ்ட்டு கட்டணும். அதான் இந்த ஃபங்க்ஷன். நார்மலாக சேலை கட்டுற மாதிரி இல்லாமல் மாறாப்பு கொஞ்சம் வித்தியாசமாக போடுவாங்க. சாரி கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் தாய் மாமா பொட்டு வச்சு விட்டு மாலை போட்டு விடுவாங்க. தாய் மாமா ஒய்ஃப் வந்து முந்தியில் தேங்காய் வாழைப்பழம் வச்சு கொடுப்பாங்க. அப்புறமா பிள்ளைக்கு ஆரத்தி எடுப்பாங்க. இதுதான் இந்த ஃபங்க்ஷனில் நடக்கும். ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சாரியை நார்மலாக கட்டி அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். ஃபங்க்ஷன் ஆறரைக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு பத்தரை ஆயிடுச்சு. பாப்பா அந்த அன்னைக்கு ரொம்ப அழகாக இருந்தா, என் கண்ணே நிறைய பட்டிருக்கோம். வீட்டுக்கு போனதும் சுற்றி போட்டோம். இதோட ஃபுல் லென்த் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.